அனைவருக்கும் வணக்கம். நடராஜ் ஜோதிட ஆய்வு மையம் சார்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சாம் ஆண்டுக்கான குரு பெயர்ச்சி பலன்கள் என்ற தலைப்பில் பொதுவான பலன்கள், அதாவது ஒரு ராசி லக்னத்தில் எவ்வாறு குரு பெயர்ச்சி ஆகும்போது பொது பலன்கள் எவ்வாறு ஏற்படுகிறது என்பது போன்ற அதன் உள்ள விளை நிகழ்வுகளை இந்த காணொலியில் காண்போம். பொதுவாக நம்முடைய இந்திய ஜோதிடத்தில் மொத்தம் ஒன்பது கிரகங்கள் உள்ளதாக கணிக்கின்றோம். இதில் ராகு கேது என்பது கற்பனை கோள்கள். இந்த ஒன்பது நவ கிரகங்களிலுமே மிகவும் சுகத்தன்மை வாய்ந்த கிரகமாக நம்ம கருதப்படுவது குரு. இந்த குரு மட்டும்தான் மூணு முக்கால் பங்கு ஒரு மனிதனுடைய தனிப்பட்ட இன்பங்களை கொடுக்கக்கூடிய கிரகம் வந்து குரு. இதில் கால் பங்கு மட்டுமே பொருளாதாரம் சார்ந்தும் துன்பங்களை சார்ந்தும் விரயங்கள், அதாவது அடுத்த ஜெனரேஷன் இருக்கக்கூடிய ஒரு கால் பங்கு, அதாவது மூணு பாதங்கள் வந்து இது வந்து காலச்சக்கர வீதியில் குருவுடைய நட்சத்திரங்கள். இப்பொழுது இந்த ஒன்பது நவகிரகங்களும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை கொண்டுள்ளது. அதாவது ஒவ்வொரு ஒவ்வொரு கிரகத்திற்கும் மூன்று விதமான நட்சத்திரங்கள் உள்ளது. குருவுடைய நட்சத்திரங்கள் என்று நாம் கொடுக்கும்போது புனர்பூசம், விசாகம், புரட்டாதி என்ற மூன்று நட்சத்திர தொகுப்புகள் உள்ளது. இது வந்து இப்ப எப்படி நம்ம சொல்கிறோம் என்றால், பூமியில் உள்ள ஒரு மண் ஒரு இருக்கக்கூடிய செலஸ்டியல் பாடியில் அந்த அந்த கிரகங்களுடைய நட்சத்திரங்கள் என்பது மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகின்றது. இந்த நட்சத்திரங்கள் வாயிலாகத்தான் இப்போது நட்சத்திரங்கள் உள்ள பாயிண்டுகள் என்பது நம்ம ஊர்களாக வச்சு ஒரு ரோடுகளாக வச்சுட்டாலும் அதில் வந்து இப்போ பயணம் செய்யக்கூடிய அந்த கிரகங்கள் என்பது அந்த பாதையில் செயல்படும் போது அந்த பாதைக்கு தகுந்த மேல் தான் நம்ம வந்து அந்த பலன்களை அள்ளி தரப்படுகிறது. பொதுவாக நல்ல ஒரு ஒரு இப்போ உதாரணமாக சொல்லப்போனால் நல்ல ஒரு வளவளப்பான நல்ல ஒரு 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 சிக்ஸ் வே ரோடு இது மாதிரி இருந்ததுன்னா அதில் என்ன பண்ணும், ஒரு நூற்றம்பது நூற்றி இருபது வேகத்தில் வண்டி வண்டி மூவ்மெண்ட் பண்ணி கொண்டு போயிட்டு இருக்கும். இதே நம்ம டங்கு ரோட்டுக்கு வந்துட்டோம் என்ன பண்ணோம், பத்து இருபது கிலோமீட்டர் போகணும். அது போல தான் கிரகங்கள் வந்து அதனுடைய செல்லக்கூடிய நட்சத்திரங்கள் மற்றும் வீடின் தொகுப்புகள் தகுந்த மாதிரி தான் அதன் பலன்களை மனிதனுக்கு க தர முடியும். பொதுவாக இந்த குரு என்பது குருவுடைய நட்சத்திரங்கள் என்பது நட்சத்திரங்கள் கிரகங்கள் போகும்போது எப்போதுமே சுபத்தன்மை வாய்ந்ததாக கருதப்படுகின்றது. காரணம் என்னவென்றால் குருவனுடைய நட்சத்திரங்கள் போராட்டாத இந்த நட்சத்திரங்கள் இருக்கும்போது இது வந்து புதன். இந்த நட்சத்திர கிரகங்கள் இருக்கும்போது இதனுடைய வெளிப்பாடு இந்த குரு வந்து முழு வெளிப்பாடு புதன். அப்போது இது வந்து காலச்சக்கரத்தில் மூணாவது வீடு. ஒரு மனிதன் வந்து சிறந்து விளங்கினா அவனுடைய அறிவு புலன்கள் சிறந்து விளங்க வேண்டும். அப்பொழுது அவனுடைய முயற்சிகள் இது வந்து காலச்சக்கரத்தில் மூணாவது வீடு. புதன் அறிவையும் முயற்சியும் கொடுக்கிறது. அதே மாதிரி காலச்சக்கரத்துக்கு ஏழாவது வீடு சுக்கிரனுடைய வீட்டில் இருக்கும் பொழுது என்ன பலன்? இந்த சுக்கிரனுடைய ஏழாம் வீடு என்பது இங்கு வந்து பார்த்தீங்கன்னா திருமணம் மற்ற போன்ற சுபகாரியங்கள். ஒரு மனிதன் வந்து வாழ்க்கையினுடைய அடுத்த ஜென்ரேஷன் அவனை போலவே இருக்கக்கூடிய ஒரு மனிதன் வாழ்ந்தான் என்பதற்கு என்ன அடையாளம் உண்டு? அவனுடைய சங்கதிகள், சந்தோஷங்கள், சமுதாயம் சார்ந்த உறவுகளில் உள்ள முன்னேற்றம் இருப்பதற்கு இந்த இடத்துல நட்சத்திரங்களை நம்ம வந்து குறிப்பிடுது. அடுத்தது வந்து ஒரு மனிதன் வந்து எல்லா விதத்திலும் வெற்றி அடைந்த பிற்பாடு அவன் சங்கம், சபை, தன்னுடைய மாமனார், மைத்துனர் இதெல்லாம் குறிக்கக்கூடியது பதினோராம் பாகம் அடுத்த தலைமுறைகளுக்கு. ஆகையினால் இந்த மூன்று இன்பம் என்ற மூன்று கேட்டகரியுமே கூறக்கூடியதான் குரு. அதனால தான் எதுவுமே நம்ம வந்து நவகிரக வரிசையில் குரு பெயர்ச்சி ஆகட்டும் எல்லா பலன்களுக்கும் வழிபிறக்கும். தை பிறந்தால் வழிபிறக்கும் என்பதை போல குரு பெயர்ச்சியானால் எல்லாம் நடக்கும் என்பது பொதுவான பலன்கள்.
இது வந்து காலச்சக்கர சுழியில் ராசி மண்டலத்தில் இது உள்ள பெயர்ச்சியாகின்றது. இதை நீங்க வந்து தனி மனித ஜாதகத்தை இது வந்து ஓரளவுக்கு இது பொது பலன் தான். உங்களுக்கு வந்து தனி மனித ஜாதகத்தில் ராசி சக்கரத்திலிருந்து வேறுபட்டு பாவ சக்கரத்தில் உங்களுக்கான இந்த தனிப்பட்ட கிரக அடைவுகள், கிரக பெயர்ச்சிகள் என்பது தனிப்பட்ட முறையில் இயங்கும். சரி, இதை குழப்ப வேண்டாம். நாம் பொதுவாக குரு பெயர்ச்சி பலன்களை ஆய்வு செய்வோம். பொதுவாக இந்த வருடம் வந்து பார்த்தீங்கன்றால், மேச வீட்டில் இருந்த குரு, காலச்சக்கரத்தின் ஒன்னாம் வீட்டில் இருந்த குரு இப்பொழுது பெயர்ச்சியாகி காலச்சக்கரத்துக்கு இரண்டாம் வீடாகிய ரிஷபத்தில் சுக்கிரனுடைய வீட்டில் குரு வந்து செல்கின்றது. அப்பொழுது குரு வந்து இந்த இடத்துல வந்து டிராவல் பண்ணும்போது என்ன என்ன நடக்கும்? குரு பொதுவாக ஒன்று ஐந்து ஒன்பதாம் பார்வை என்ற ட்ரையாங்கிள் வந்து இப்போ பொதுவாக ஜோதிடத்தில் ஒரு ட்ரையாங்கிள் அமைப்பு வந்து இருக்கும். இந்த முக்கோணத்தில் வந்து பார்த்தீங்கன்னா, இது சுப இந்த இந்த பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தை காலச்சக்கரத்துக்கு ரெண்டு ஆறு ஆறாம் வீட்டுகளை குறிக்கக்கூடிய இந்த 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 காலச்சக்கரத்துக்கு இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆறு இந்த பத்து என்ற பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களுக்கு வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஒரு அமைப்பை கொடுக்கக்கூடிய அமைப்பாகும். அதனால் உலக உலக நிகழ்வுகள் நம்ம பொதுவாக உலக நிகழ்வுகளை உற்று நோக்கும் பொழுது பொருளாதாரம் சார்ந்த இந்த இந்த வருடம் பார்த்தீங்கன்னா இந்த குரு பெயர்ச்சி என்ன பண்ணுறது, இந்த காலச்சக்கரத்துக்கு இரண்டாம் வீடு என்பது தனி மனிதனுடைய வருவாயை பெருக்கிறதுக்கான வழிமுறைகள், சந்தோஷங்கள், தனி மனிதனுடைய குடும்ப சந்தோஷங்கள். ஆறாம் இடம் என்பது வெற்றி வாய்ப்புகள், கடன் நோய். பத்தாம் இடம் என்பது தொழில் சார்ந்த விஷயங்கள். ஆகையினால் இந்த வருடம் என்பது இந்த இரண்டாம் இடம் என்பது ஒரு வாக்கு ஸ்தானம், தனி மனிதனுடைய வாழ்க்கை பொருளாதாரத்தை மேம்படுத்தவும், ஆறாம் இடம் என்பது நோய்கள் சம்பந்தப்பட்டவும், வழக்கில் இருந்து வெற்றி படையவும், தனி மனித வாழ்க்கையில் வெற்றி அடையவும், பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தை நல்லாகும். புதிய தொழில்கள், புதிய முயற்சிகள், புதிய கட்டுமான துறைகள் இதிலெல்லாம் சிறந்து வழங்குவதற்கு உண்டான ஒரு நிலையான அமைப்பு வந்து இருக்கிறதுக்கான வழிமுறைகள் வந்து இந்த ஜோதிடம் வந்து குறிப்பிடுகின்றது. இந்த வருட குரு பெயர்ச்சி நாம் வந்து ஒரு கிரகம் வந்து ஒரு வீட்டில் இருக்கும் பொழுது இல்லை, இப்போ இந்த குரு வந்து இரண்டாம் வீட்டில் இருக்கும் பொழுது இப்போ வந்து புத- இப்பொழுது நாம் மேச ராசிக்கு எவ்வாறு இருக்கும் என்பதை ப- பற்றி இப்போ பார்ப்போம். பொதுவாக ராசி மண்டலத்தில் நாம் குறிக்கப்படும் பொழுது ராசி மண்டல வரிசையில் நம்ம வந்து குறிக்கப்படும் பொழுது மேச ராசிக்கு இந்த வருஷம் குரு பெயர்ச்சி எவ்வாறு இருக்கும் பொழுது மேச ராசிக்கு இந்த குருவானது தன்னுடைய லக்ன தன்னுடைய லக்னத்திலிருந்து இரண்டாம் இடத்தில் குரு இருக்கிறது. அப்பொழுது மேச லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களுக்கு வந்து நன்றாகவே இருக்கும். அதாவது போல இரண்டாம் இடம், ஆறாம் இடம், பத்தாம் இடம் தான் தொழில் சார்ந்த விஷயங்களுக்கு வந்து நல்லா இருக்கும். அப்பொழுது குடும்பத்தில் தனிப்பட்ட மனிதனுடைய பொருளாதார நல்லா இருக்கும். இதே வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய மனைவி ஆப்போனன்ட் வாய்ஸ் ரெண்டு இரண்டு விதமாக நம்ம வந்து கருத்து கொள்ள வேண்டும். இதே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏழாம் இடம் இது வந்து மனைவி இந்த வந்து சுக்கிரன் இந்த வந்து ஏழாம் இடம் வந்து பார்த்தீங்கன்னா மனைவியினுடைய ஸ்தானம். இதுக்கு இந்த குரு எட்டாம் இடம் தான் உங்களுக்கு பொருளாதாரம் வரக்கூடிய அதே நேரத்தில் மனைவி, மக்கள், மைத்துனர்களால் ஒரு சில தடைகள் ஏற்படுவதற்குண்டான வழிமுறைகள் இருக்குது. ஆகையினால் இந்த மேசலக்னக்காரங்களுக்கு வருவாய், தொழில்துறை இதிலெல்லாம் உங்களுக்கு வந்து நல்ல ஈடுபாடு உள்ள அமைப்புகள் இருக்கும் பொழுது நீங்கள் உங்களுடைய சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி பொருளாதார பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் மிக எச்சரிக்கையாகவும், குடும்ப உறவுகள், உடல்நிலை சம்பந்தப்பட்ட விஷயத்தில் மிக மிகுந்த கவனத்துடன் இருக்கும் என்றால் இந்த குரு பெயர்ச்சி வந்து பிள்ளைகள் படிப்பு செலவு மற்ற விஷயங்கள் எல்லாமே இருக்கும். இதில் இரண்டே ரெண்டு விஷயங்கள், இது வந்து பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள். இந்த குரு பெயர்ச்சி மேச லக்னத்தில் வீடு வீடு நிலம், வாகனங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது, முதலீடு பண்றது, வண்டி வாகனங்கள் இந்த சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனைத்திற்குமே சுபமாகவும், ரெண்டாவது குடும்ப சம்பந்தப்பட்ட விஷயத்தில் குடும்ப வாழ்க்கை இதுக்கு எல்லாமே ஓரளவுக்கு நார்மலான ஒரு ஒரு பலன்களை இந்த மேச ராசிக்கார மேச ராசி மேச லக்னத்தை வந்து எடுத்துக்கொள்வோம். அடுத்ததாக இந்த ரிஷப லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு எவ்வாறு இருக்கும், ரிஷப ராசிக்கு குரு எப்படி இருக்கும்? ரிஷப ராசிக்கு லக்னத்திலே குரு வருவதனால் என்ன பயன்? பொதுவாக ராசியில் லக்னத்தில் குரு இருக்கும்போது கெட்ட பலன்கள் என்று ஒரு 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 ஜோதிட பழமொழி கூறினாலுமே, லக்னத்தில் குரு இருக்கும்போது அது என்னென்ன செய்யும்? லக்னத்திலிருந்து ஒன்று, ஐந்து, ஏழாம் பார்வையிலாக மூன்று விதமான பார்வை எக்ஸ்பெர்ட்டை வந்து குறிக்கக்கூடிய அமைப்பாகும். ஆகையினால் இந்த இந்த ரிஷப லக்னக்காரர்களுக்கு திருமணம், அவருடைய சந்தோஷம், குழந்தை பேறு போன்ற விஷயங்களை முயற்சி செய்யக்கூடிய இருந்தால் இவர்களுக்கெல்லாம் சுப நிகழ்வாக இருக்கும். படிப்பு சம்பந்தப்பட்ட உரையில் அவங்களுக்கு அவங்க த அவங்களுக்கு தகுந்த மாதிரி படிப்பு சம்பந்த விஷயங்கள், கணவன் மனைவி உறவுகள் எல்லாமே ஓரளவுக்கு சிறப்பாக இருக்கும். பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் வந்து இந்த ரிஷப லக்னத்துக்கு அவ்வளவு தூரம் பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் தடை தாமதங்கள் ஏற்படுவதற்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கும். மற்றபடி நெகட்டிவ் பாயிண்ட், பிளஸ்டிவ் பாயிண்ட் என்றால் என்றால் பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் பொருளாதார வரவுகள் குறைவாக இருக்கும். ஆனால் குடும்பத்தில் சந்தோஷமான நிகழ்வுகளுக்கு வாய்ப்புகள் உங்களுக்கு பெருகி காணப்படும். அடுத்ததாக இந்த மிதுன ல மிதுன ராசி மிதுன லக்னத்தில் பிறந்தவர்கள் எவ்வாறு இருக்கும் என்று நாம் கன்சிடர் பண்ணி பார்க்கும் பொழுது, இந்த மிதுன மிதுன ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் குரு இருப்பது என்பது விரய குருவாகும். இந்த விரய குருவினால் என்ன பயன்? பன்னிரெண்டாம் இடம் என்பது காலச்சக்கரத்தில் நாலு எட்டு பன்னிரெண்டாம் இடத்துக்குள்ளே தொடர்புபடக்கூடியது. இது வந்து லக்னத்தில் பன்னிரெண்டாம் இடத்தில் இருப்பதனால் நீங்கள் வெளிநாட்டு பயணங்கள், வெளிநாட்டு வெளிநாட்டு விஷயங்கள், நீங்கள் சம்பாதிச்ச பணத்தை மறைத்து வைத்தல் அல்லது டாக்குமெண்ட் ரீதியாக வருதல் அல்லது இல்லீகல் அதாவது சொத்து ப்ராப்பர்ட்டி போன்ற விஷயத்துக்களை நீங்கள் ரகசியமாக பதிவு செய்தல் போன்ற விஷயங்களுக்கு பன்னிரெண்டாம் இடம் சுப விரயங்களை பயன் செயல்படுத்துவதற்கு நல்ல ஒரு நிலையம் நிலைமைகள் இருக்கிறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பாக இருக்கும். இதில் என்ன என்றால் இந்த நாலு எட்டு பன்னெண்டாம் பாவங்கள் என்பது உங்களுக்கு சுப நிகழ்வுகளை தரக்கூடிய அதே வேளையில் உங்களுக்கு உடல்நலம் சார்ந்த விஷயத்திலும் பயணங்கள் சார்ந்த விஷயத்திலும் ஒரு சில தொந்தரவுகளை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இருக்கும். ஆகையினால் இவர்கள் வந்து யாரையும் நம்பி ஏமாற்று போகாமல் உங்களுடைய சுய சிந்தனையை சற்று மேலோக்கி நீங்கள் ஆராயும் பொழுது நீங்கள் இதிலிருந்தெல்லாம் மிதுன லக்னக்காரங்களுக்கு நீங்கள் வந்து சற்று ஆரோக்கியம் போன்ற நிலைகள் இருக்கும். கணவன் மனைவி உறவில் ஒரு சில வேறுபாடுகள், கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் அதை அதை தவிர்த்து கொண்டு நல்லா இருக்கு அனுசரித்து போ போங்கள். அடுத்ததாக இந்த கடகராசிக்காரங்களுக்கு எவ்வாறு இருக்கும்? கடகராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கடகராசி கடகலக்னத்தில் பிறந்தவர்கள் பதினோராம் இடத்துல குரு இருப்பதனால் இது இந்த பதினோராம் இடம் வந்து ஒரு தனி மனிதனுடைய என்டர்டைன்மெண்ட், சந்தோஷம், இவருடைய ஆசைகள் எது எது பதினோராம் என்பது அன்எக்ஸ்பெக்டட் ஒரு ஒரு தனி மனிதனுடைய சுய சிந்தனைகள், சுய ஆற்றல்கள் இவைகளுக்கு எல்லாமே வந்து பதினோராம் இடம். இது சார்ந்த விஷயங்களுக்கு வந்து முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாகும். கணவன் மனைவி உறவுகள், குழந்தைகள் உறவுகள், இதெல்லாம் பிரிந்தவர்கள், இதெல்லாம் மேம்படுவதற்கு உண்டான ஒரு வழிமுறைகள் உங்களுக்கு வந்து சாதகமாக இருக்கும். சமுதாயத்தில் உங்களுடைய மதிப்பு மரியாதைகள் கூடுதல் இருக்கும். இதே விஷயங்கள் பார்க்கும்பொழுது இதில் எது நெகட்டிவான விஷயங்கள் பார்க்கும்பொழுது உங்களுக்கு இந்த பதினோராம் இடத்தில் வந்து குரு சஞ்சரிக்கும் பொழுது சுப நிகழ்வுகள் என்று கொடுக்கிறது தனி மனித வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சுப நிகழ்வுகள் அனைத்துமே ஒரு லிபரலாக நடந்து கொண்டிருக்கும். பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள், வீடு, நிலம், வண்டி, வாகனங்கள் இதில் எல்லாமே தடை தாமதங்கள், அதனால் விரயங்கள் போன்ற விஷயத்தில் இருக்க வேண்டும். நாம் வந்து ஒரு கோணத்தில் மட்டுமே ஜோதிடத்தை ஆராய்ச்சி செய்யக்கூடாது.
ஒரு பாவம் என்பது ஒருத்தருக்கு நல்லது செய்யக்கூடிய அதே வேளையில் மற்ற பன்னிரண்டு பாவங்களுக்குமே பதினோரு பாவங்களுக்குமே நன்மை தீமைகள் செய்யத்தான் இருக்கும். அதே போல இந்த க இந்த கடகலக்னம் தனி மனிதன் சந்தோஷங்கள், வாழ்க்கைகள், இவருடைய நிகழ்வுகள், குழந்தைகளோட இருக்கிறதுக்கான வாய்ப்பு வழிமுறை இருந்தாலும் பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களுக்கு இது கொஞ்சம் தடை தாமதங்கள் கொடுக்கக்கூடிய விஷயங்களாக இருக்கும். ஆகையினால இந்த கடகராசிக்காரங்கள் தன்னுடைய பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களை ஒரு ஒரு முறைக்கு இருமுறை அலசி ஆராய்ஞ்சு இந்த குரு பலன்களை சுப சுபமாக அடைய முயற்சி செய்யுங்கள். அடுத்ததாக சிம்ம லக்னம். இந்த சிம்ம ராசி சிம்ம லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த குரு என்பது இது பத்து, பதினொன்று, பன்ன பன்னிரெண்டு. அதே மாதிரி குரு வந்து பத்தாம் இடத்தில் இருப்பதனால பத்தாம் இடத்துல இருந்தால் பட்டம், பதவி எல்லாம் போயிடும் என்று ஒரு கருத்து உண்டு. இந்த குரு வந்து உங்களுக்கு பத்தாம் இடத்துல இருந்தால் தொழில் சார்ந்த சிந்தனைகள், ஆசைகள், முதலீடுகள் இது சார்ந்த விஷயத்துல எல்லாமே உங்களுக்கு வந்து நல்ல ஒரு லிபரலான வளர்ச்சிகள் நீங்கள் ஏற்படுத்துறதுக்கு ஒரு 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 உகந்த காலமாகும். நீங்கள் வந்து இந்த பத்தாம் இடம் என்பது உங்களுடைய தொழில், புதிய தொழில் எதை செய்யலாம், முன்னேற்றங்கள், உங்களுடைய கர்மாக்கள். அதாவது பத்தாம் இடத்தை வந்து தொழில் ஸ்தானம் என்று நம்ம குறிப்பிட்டாலுமே தனி மனித வாழ்க்கையில் பார்க்கும்போது கர்மா, நம்முடைய புதிய கர்மாக்கள் வந்து உங்களுக்கு வந்து விடுதலைகள், சந்தோஷங்கள் இவைகளெல்லாம் கொடுக்கும். ஆகையினால் இவர்களெல்லாம் பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள், இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய விஷயங்கள், இதுக்கு எல்லாமே உங்களுக்கு வந்து சுப நிகழ்வுகள், இதுக்கு எல்லாமே சார்ந்த விஷயங்கள், அதாவது குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் போன்ற சுப செலவுகள், வண்டி வாகனங்கள் இதன் மூலம் இருக்கும். ஆனால் தனி மனித வாழ்க்கையில் இந்த பத்தாம் இடம் என்பது வேலை பளு மற்ற விஷயத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாகவே நம்ம கருதலாம். ஆகினால் இந்த சிம்ம லக்னக்காரருக்கு இந்த குரு பயிற்சி என்பது சற்று பொருளாதாரம் சார்ந்த விஷயத்துக்கு நன்மையாகும். உடல்நலம் சார்ந்த விஷயத்துக்கும் தனி மனித சந்தோஷங்கள், கணவன் மனைவி உறவுகள், அதில் குழந்தைகள் விஷயத்தில் ஒரு சில கருத்து வேறுபாடுகள் அதிகமாக வர்றதுக்கான வாய்ப்புகள் நம்ம இருப்பதாக கருதலாம். அடுத்ததாக இந்த இடத்தில் நம்ம வரும்பொழுது அடுத்ததாக கன்னிய லக்னம். கன்னிய லக்னம் கன்னி ராசிக்கு வந்து குரு என்பது இது வந்து ஏழு, எட்டு, ஒன்பதாம் இடத்துல இருக்குது. ஒன்பதாம் இடம் ஓடினனுக்கு ஒன்பதில் குருவான்னு சொல்லுவாங்க. ஒன்பதாம் இடத்துல குரு இருப்பது தனி மனித வாழ்க்கையில் சந்தோஷங்கள். ஒன்பதாம் இடம் வந்து நீண்ட தூர பயணங்கள், உயர் கல்விகள், நீங்கள் வந்து எங்கேயாச்சும் பயணங்கள் மேற்கொள்ளணும், இல்லை வீடு வாங்கல டிரான்ஸ்ஃபர் பண்ணணும், இந்த விஷயத்துக்கெல்லாம் ஒரு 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 இடத்த விட்டு பூர்வீகத்தை விட்டு போகணும், வெளிநாடு போகணும், வெளி மாநிலங்கள், மதங்கள், இது எல்லாமே தனி மனித சந்தோஷங்கள் அடைவதற்கு, சமுதாயத்தில் கௌரவங்கள் அடைவதற்கு எல்லாமே இது எல்லாமே சாதகமாக இந்த குரு பெயர்ச்சி எடுத்துக்கலாம். இங்கேயும் ஒரு நெகட்டிவான விஷயம் என்றால் பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் வந்து இவங்களுக்கு வந்து வீடு, நிலம், வாகனங்கள், கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் இதிலெல்லாம் நீங்கள் பார்க்கும்போது ஒரு முறைக்கு இருமுறை டாக்குமெண்ட் ரீதியாக ப்ரிப்பரேஷன் பண்ணிக்கொண்டு நீங்கள் போவது நல்லது. ஏனென்றால் பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இது எல்லாமே நெருக்கடி தரக்கூடிய காலம். பணம் வரும் ஆசையை காட்டி உங்களுக்கு மோசம் செய்யக்கூடிய ஒரு நிலைமைகள் உங்களுக்கு கொடுத்துவிடும். வீண் விரயங்கள் சமுதாயத்தில் பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை ஒரு முறைக்கு இருமுறை ப இந்த இது பண்ணிக்கொள்ளுங்கள். அதே மாதிரி குழந்தைகளுடைய படிப்பு, எதிர்காலம் இதிலெல்லாம் தடை இல்லை. பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் வீடு, நிலம், வாகனங்கள், உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட், நாம் பயன்படுத்தக்கூடிய தடவாள பொருட்கள், நீங்கள் என்னென்ன பொருட்கள்லாம் வாங்குறீங்களோ அதெல்லாம் சற்று கவனமாகவும் உங்களுடைய சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி இருந்து கொண்டால் இது ஒரு நன்மை பயக்கக்கூடிய ஒரு குரு பயிற்சி எடுத்துக்கொள்ளலாம். அடுத்ததாக காலச்சக்கரத்தின் ஏழாம் வீடாம் சுக்கிரனுடைய அழகு தத்துவம் சமுதாய பார்வையில் உள்ளவங்களுக்கு இந்த குரு வந்து எட்டாம் இடத்தில் வந்து சஞ்சரிக்கிறது. எட்டாம் இடம் என்பது இந்த மிதுன இந்த துலா ராசிக்காரங்களுக்கு எட்டாம் இடம் என்பது ஒரு துருஸ்தானமாக நம்ம கருதப்பட்டாலுமே, இந்த எட்டாம் இடம் என்பது பொருளாதாரம். இந்த நாலு எட்டு பன்னிரெண்டு என்பது இந்த இடத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உழைப்புகள், கடினமான உழைப்பவர்களுக்கு இந்த குரு பலன் வந்து மிகப்பெரிய அந்தஸ்தை கொடுக்கக்கூடியது. ஒன்று புரிந்து கொள்ளுங்கள், எட்டாம் இடம் என்பது எதிர்பாராத அன்பே அன்எக்ஸ்பெக்டட், எதாலும் நடக்கலாம். அதிர்ஷ்டம் என்பது எப்ப அதே மாதிரி குருட்டு அதிர்ஷ்டங்கள் நிறைய வரதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதே நேரத்தில் எட்டாம் இடம் வந்து நம்பிக்கை மோச மோசங்கள் போகிறது உண்டு. இந்த ஏன் ஏன் எட்டாம் இடம் என்பது துர்ஸ்தானம் என்று கருதப்படுகிறது? இது ஆப்போனண்ட். இந்த உலகத்தில் வந்து நாம் மட்டும் தனித்து பயணிக்கிறதில்லை. நம்மை சார்ந்த நம்ம யாரெல்லாம் பழகுறோமோ அவங்கெல்லாம் ஏழாம் இடம். அதனால் அவைகளை சார்ந்து நம்ம இயங்கும் பொழுது அது ஒரு நன்மையும் தீமையும் கலந்த ஒரு ஒரு பாவங்களாகவே நம்ம நம்ம வந்து கருதுறதுக்கு உண்டான வழிமுறைகள் போன்ற விஷயங்கள் எல்லாமே இருக்கும். ஆகையினால இந்த இவர்கள் எல்லாம் எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதை நம்ம கன்சிடர் பண்ணி ஒரு முறைக்கு இரு முறை கன்சிடர் பண்ணி நம்ம பார்க்கும் பொழுது இவர்களை எல்லாம் மிகுந்த கவனத்தோடையும் அடுத்தவர்களுடைய வாக்கு நான் வாக்கு எப்படிலாம் பேசணும், அடுத்தவர்களுடைய வாக்குறுதிகளை அள்ளி கொடுக்கக்கூடாது. அவ்வாறு இருந்தால் இவர்களுக்கு எல்லாமே இது சுபமான ஒரு குரு பெயர்ச்சியாகவே நம்ம எடுத்துக்கொள்ளலாம். நெகட்டிவான விஷயங்கள் என்னவென்றால் கணவன் மனைவி உறவு மற்ற சந்தோஷங்கள் இதில் எல்லாமே கொஞ்சம் கவனத்தோடு இருந்தால் கொஞ்சம் நல்லா இருந்து தப்பித்துக் கொள்ளலாம். ஆசைகளை வைக்க வேண்டாம். குழந்தைகள் மற்ற கொஞ்சம் அனுசரித்து விட்டு கொடுத்து போங்கள். ஆகையினால் விட்டு விட்டு கொடுத்து போவதனால் இந்த குரு பெயர்ச்சி நாம் சிறப்பான பலன்களை எடுத்துக்கொள்ளலாம். நெக்ஸ்ட் அடுத்ததாக பார்க்கும்போது விருச்சிக ராசி. விருச்சிக லக்னத்தை எவ்வாறு எவ்வாறு இருக்கும் என்பதை பார்க்கும்பொழுது காலச்சக்கரத்தின் எட்டாம் இடம் நீர் வீட்டில் பிறந்தக்கூடிய இந்த விருச்சிக லக்னத்தில் குருவானது ஏழாம் இடத்தில் இருப்பதனால் என்ன பயன்கள்? ஏழாம் இடம் என்பது சமுதாயம் சார்ந்த சிந்தனைகளுக்கும் மற்ற விஷயங்களுக்கும் இருக்கக்கூடிய ஒரு தனித்துவமான ஒரு பலன்களை எடுத்துக்கொள்ளலாம். ஏழாம் இடம் என்பது காலச்சக்கரத்தின் மூ இந்த இந்த ரெண்டு ஆறு பத்து என்பது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏழு மூணு ஏழு பதினொன்று சந்தோஷம். இது திருமணமாகலுக்கு திருமணமாகுதல், அடுத்தது உங்களுடைய தனி மனித சந்தோஷங்கள், சிந்தனை சார்ந்த விதத்தில் யாருக்காச்சும் மனநோய் பிடிச்சிருந்தது, இல்லை பயணங்கள் வெளியூர் வெளிதூர பயணங்கள், இல்லை மற்ற உறவினர்களுடைய விசேஷங்கள் போன்றவற்றை கலந்து நீங்கள் புதிய ஒரு பொருட்கள் மற்ற விஷயங்களெல்லாம் அடைவதற்கு சுப நிகழ்வுகளுக்கு உங்களுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு வழிமுறைகளாக எடுத்துக்கொள்ளலாம். இந்த நிகழ்வுகள் மிக முக்கியமானது. அதாவது இரண்டு விதமான எக்ஸ்பர்ட், ஒன்று லக்னம் சார்ந்தும் லக்னம் சாராத. லக்னம் சார்ந்து எது? உயிர்ப்பற்றான விஷயங்கள். உயிர்ப்பற்றான விஷயங்கள் எவை? நம்முடைய குழந்தைகள், நம்ம உயிரோடு இருக்கும்ல இந்த இந்த தலைமுறையில் இருக்கும் இந்த குழந்தைகள், நம்முடைய தந்தை, நம்முடைய தாய், இவங்களெல்லாம் உயிர்ப்பற்றான விஷயங்கள் நம்ம கொடுத்துட்டோம். உயிரோட பொருள்பற்றான விஷயங்கள் நம்ம பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் எது எதெல்லாம் பொருட்களோ அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உயிர்ப்பற்ற இது வந்து நீங்கள் விட்டு சென்றாலும் அடுத்த தலைமுறைக்கு பயன்படும். ஆகையினால் இந்த இந்த விருச்சிக லக்னத்தில் ஏழாம் இடம் என்பது உங்களுக்கு பொருளாதாரம் ரீதியாகவும் உறவுகள் சார்ந்த விஷயத்தில் மேம்படுவதற்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பாக இருக்கும். நெக்ஸ்ட் அடுத்ததாக பார்க்கும்போது இந்த இடம் என்பது என்ன இடம்? தனுசு. வில் அன்பை எடுத்துக்கொண்டு போராடுற மேல கோபத்தின் உச்சமாம் குருவின் சொந்த வீடு என்று நம்ம கருதுவோம். இவர்களுக்கு வந்து இந்த குரு எப்பொழுது ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறாம் இடம். ஆறாம் என்பது வெற்றி வாய்ப்புகள், சாதனைகள், அதாவது மருத்துவத்துறைகள், கலைகள் அனைத்திலுமே வெற்றி வாய்ப்புகளை அள்ளி குறிக்கக்கூடிய ஒரு பாவம் வரும். பொருளாதார ரீதியாக நீங்கள் நினைத்த வழக்குகள், வெற்றிகள், வாய்ப்புகள் அனைத்துக்குமே இது ஏற்படும்.
அதுலேயும் சார் என்ன சார் எல்லாமே ப்ளஸ் அண்ட் மைனஸ் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி ஒருத்தர் சிலர்லாம் கமெண்ட் போடுறாங்க. அதெல்லாம் அப்படிலாம் ஒன்றும் இல்லை. நம்ம வந்து இரவு இலவு பொழுது என்பது நம்மளுக்கு நம்ம ரகசியமாகவும் நல்லா ரம்மியமாக இருந்தால், பகல் பொழுது என்பது அதுக்கு ஆப்போர்ட்னது இருக்கும். அதனால நம்ம ப்ளஸ் என்ன மைனஸ் என்ன தெரிஞ்சுக்கலாம். மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா கிரகங்கள் வரிசையில் அனைத்து கிரகங்களுமே பலன் தரக்கூடியதான். இப்போ வந்து குரு பலன் என்பது நம்ம பொது பலன்கள், பொது காம்போனன்ட்ஸ், அவ்வளோதான். இப்போ இவர்கள் வந்து ஆறாம் இடம் என்பது ஆறாம் வெற்றி வாய்ப்புகள், பொருளாதாரம் போன்ற சிந்தனைகள் அதிக அளவுகளுக்கு இந்த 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 ராசிக்காரங்களுக்கு, துலா ராசிக்காரங்களுக்கு, இந்த சாரி இந்த தனுசு லக்கணக்காரங்க, தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் இவர்கள் வந்து வெற்றி அடையும்போது என்ன பண்ண முடியும்? சமுதாயத்தில் வெற்றி அடைந்தால் அது லாபம். கணவன் மனைவி கணவன் மனைவி இடத்தில் போய் சண்டை போட்டு த இல்லை உறவினர்கள் சண்டை போட்டுனா என்ன பயன்? அங்கே தோற்று விடுங்கள். அதாவது உயிர்ப்பட்டான விஷயங்கள், கணவன் மனைவிகள், குழந்தைகள் இவர்களெல்லாம் விட்டு கொடுத்து நீங்கள் போவதில் இந்த உறவுகளிலிருந்து சமாளிக்கலாம். பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் நீங்கள் புதிய முதலீடுகளை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, வளர்ச்சிகள், இதுக்கு எல்லாமே வந்து லெவலான வளர்ச்சி பங்கு, வீடு, நிலங்கள் இதிலெல்லாம் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம், தாராளமாக பண்ணலாம், கண்ணை மூடி பண்ணலாம். நீங்கள் வளர்ச்சி வெற்றி வாய்ப்புகள் அடையக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இருக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மகர ராசி மகர லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு எவ்வாறு இருக்கும்? One two three four five இவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஐந்தாம் இடத்துல குரு இருக்குது. இது வரணும் குழந்தை பேர் இல்லையா, திருமணம் ஆகவில்லையா, நீங்கள் சுப நிகழ்வுகள் செய்ய வேண்டுமா, அதாவது எங்கேயாச்சும் வெளிநாடு பயணங்கள், நீங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையில் சந்தோஷங்களை எதெல்லாம் அடைய முடியல. சந்தோஷம் என்பது ஏதோ ஒரு வழியில மெய் மறந்து நம்மளுக்கு வந்து ஏதோ ஒரு வழியில சந்தோஷங்கள் கிடைக்கும். அதனால தனி மனித வரிசையில் சந்தோஷங்கள் அனைத்துமே கிடைக்கும். சந்தோஷம் அடைய வேண்டும் என்றிருக்கும். ஒருத்தன் வேலை வாய்ப்பு தொடர்ந்து ஒருத்தன் ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்கிறான், அவனுக்கு வந்து சந்தோஷம் இருக்குமா? எப்படி சந்தோஷம் இருக்கும்? ஒருத்தன் வந்து ஜாலியாக ஏதோ ஒன்று அவனுக்கு பிடிச்ச ஏதோ ஒன்று போட்டு ஒரு சந்தோஷம் இருக்கும்போது அவனுக்கு சந்தோஷம். அப்பொழுது இவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா உயிர்பட்ட தன்னுடைய சந்ததிகள், உயிர்ப்பட்டான விஷயங்கள், த மனைவிகள், குழந்தைகள் இவர்களிடம் சந்தோஷமாக இருப்பதற்கு உண்டான இந்த இந்த மகர லக்ன மகர ராசி பிறந்தவர்களுக்கு இது ஒரு பொற்களம். எப்பொழுது one two three four five அப்போ வந்து ரெண்டாம் இடத்துக்கு நாலாம் இடம் தொழில் சார்ந்தது ஆறுக்கு நீங்கள் வேலை செய்யணும், வேலையிலிருந்து வேலையை வேலையை விட்டு வந்தால் தானே சந்தோஷமாக இருக்க முடியும். நீங்கள் வேலை செஞ்சுட்டு போது இப்போ நீங்கள் நான் உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கிறேன், அப்போ நான் ஏதோ ஒரு வேலையை விட்டுட்டு தானே இந்த வேலையை நான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறேன். ஆகையினால் இவர்கள் வந்து பொருளாதார ரீதியாக நீங்கள் சேமிச்சுட்டு நீங்கள் மற்ற விஷயத்தில் வந்து டியூரேஷன் பண்ணும்போது நல்லா ஓகே. வேலை போல இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஐடி கம்யூனிகேஷன் ஃபீல்டில் இருக்கிறவங்களாம் நல்ல ஒரு ஓகே, நல்ல நல்ல ஒரு சிறப்பான ஒரு காலகட்டமாக நம்ம கருதலாம். நெக்ஸ்ட் அடுத்தது வந்து கும்ப லக்னம் கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு எவ்வாறு இருக்கும்? ஒன் டூ த்ரீ ஃபோர் இந்த நாலாம் இடம் என்பது வீடு, நிலம், வாகனங்கள், சந்தோஷங்கள், இதுக்கெல்லாம் வந்து எந்த ஒரு பஞ்சமும் இருக்காது. இப்போ இந்த இந்த விஷயத்தில் சொல்லக்கூடிய விஷயத்தில் இருக்கும் இந்த கும்ப லக்னக்காரங்களும் ஒன்று. ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ஒன் டூ த்ரீ ஃபோர். Sir என்ன சார் நீங்கள் சொல்கிறீங்க? இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு வந்து இறையில்லாவே உங்களுக்கு காதல், நீங்கள் ஒரு விளையாட்டுகள், இல்லை ஒரு ஷேர் மார்க்கெட் இதெல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணீங்கன்னா தோற்று போயிருவீங்க. ஏன்னா குரு வந்து உங்களுக்கு வந்து இதெல்லாம் எப்போ வந்து நம்ம வந்து நடைமுறைக்கு வரும் அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது, உங்களுக்கு வந்து குரு திசையோ, குரு பார்வையோ, குரு அந்தரம் சூட்சம நடைபெறிய காலத்தில் இருந்து உங்களுக்கு வந்து பிறப்பு காலத்திலேயே குருவானது வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ராசி லக்கணத்துக்கு ரெண்டு ஆறு பத்து அல்லது நாலு எட்டு பன்னெண்டு இந்த கேட்டகரியில் இருந்தால் மட்டும் இந்த குரு வந்து உங்களுக்கு நெகட்டிவான பலன்களை தருவதற்கு உண்டானது இருக்கும். இருந்தாலும் ஒன் டூ த்ரீ ஃபோர் இது வந்து என்ன பண்ணும்? நீங்கள் வீடு கட்டவில்லையா, அதில் வந்து வருமானங்கள், புதுசாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, நீங்கள் வண்டி கார் வாங்குறது, லக்ஸுரியான கார் உங்கள் சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி. அதனால் நம்ம உயர்ந்த அளவுக்கு எதெல்லாம் முதலீடுகள் பண்ணுறதுக்கு அருமையான ஒரு காலகட்டமாக கருதலாம். அடுத்த நெக்ஸ்ட்டு இந்த மீனராசி மீன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு எவ்வாறு இருக்கும் என்பதை நாம் ஆய்வு செய்யும்போது, மீன லக்னத்துக்கு one two three four three மூணாம் இடத்துல இருக்கிறது. மூணாம் இடம் என்பது முயற்சி ஸ்தானம், சந்தோஷம், தனி மனித வாழ்க்கையில் சந்தோஷம். உங்களுக்கு எதெல்லாம் சந்தோஷம், நீங்கள் எதெல்லாம் அடையணும் தனி மனித வாழ்க்கையில் ஒரு மனிதனுக்கு என்ன வேணும்? நன்றாக படிக்க வேண்டும், பயணங்கள் மேற்கொள்ள வேண்டும், சுற்றுலா செய்ய வேண்டும் போன்ற பல்வேறு விதமான எக்ஸ்பர்ட்ஸ் உங்களுக்கு இருந்தால் தனி மனித சார்ந்த விஷயத்தில் எண்ணிய எண்ணங்கள் அனைத்துமே ஈடேறதுக்கு உண்டான ஒரு வழிமுறைகளை உங்களுக்கு எல்லாமே கொடுக்கும். இதே நேரத்தில் இந்த மூன்றாம் இடம் என்பது நாலாம் இடத்திற்கு பன்னிரெண்டாம் இடத்தினால் தாயினுடைய உடல்நலம், உடல் ஆரோக்கியத்தை நீங்கள் பேணி காக்க வேண்டும். அதனால் உங்க நீங்க வண்டி வாகனங்கள் டிரான்ஸ்ஃபர் பார்க்கறது இது எல்லாமே உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். அதனால மோர்லெஸ் இதிலெல்லாம் நம்ம பார்க்கும் பொழுது ஒன்று தெரிஞ்சு கொண்ட விஷயம் என்ன என்றால், இந்த குரு பெயர்ச்சியானது மிக உன்னதமாக பொருளாதாரம் சார்ந்த விஷயத்துக்கு நன்றாகும். பொருளாதாரம் இல்லாத இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்றால் இது யார் யாருக்கெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து நல்ல ஒரு அமைப்பை கொடுக்க முடியும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மேசம், அடுத்தது சிம்மம், சிம்மத்துக்கு அடுத்தபடியாக த அடுத்தது தனுசு, இவர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா என்றால் இவர்களுக்கு ஒரு மாதிரியான பலன்களையும், இந்த நெருப்பு ராசியில் அதாவது மேசம், சிம்மம், தனுசு இவர்களெல்லாம் பொ- பொருளாதார சார்ந்த விஷயத்திற்கு மிகப்பெரிய முன்னேற்றங்களும், அதே விதத்தில் இவர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் மனைவி சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் ஒரு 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 விதமான தடுமாற்றங்களும் இருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்றால் உங்களுக்கு வந்து இந்த காலச்சக்கரத்தின் இரண்டாம் இடம் இந்த சுக்கிரனுடைய வீடு. இது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து சுக்கிரனுடைய வீடாக இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதனுடைய ட்ரையாங்கிள் எங்கே இருக்கும்? இதனுடைய அமைப்பு பார்க்கும்போது ரிஷபம், கன்னி, இந்த மகரம் இவங்களுக்கெல்லாம் நீங்கள் பார்க்கும்போது திருமணம் போன்ற சுப நிகழ்வுகள் தனி மனித வாழ்க்கையில் உள்ள என்டர்டைன்மெண்டான விஷயங்கள் பூரா இருக்கும். பொருளாதார ரீதியால பொருளாதார ரீதியாக கொஞ்சம் எரர் அடிக்கும். அடுத்ததாக இந்த காலச்சக்கரத்தின் மூன்றாம் வீடு, அதாவது காற்று வீடு, காற்று ராசி, இது வந்து பார்த்தீங்கன்னா மிதுனம், அடுத்ததாக துலாம். இதுக்கு இதுக்கு அடுத்ததாக என்ன என்ன நம்ம என்ன குறிக்கின்றோம்? இந்த துலா ராசிக்கு அடுத்ததாக கும்பம். அதாவது காலச்சக்கரத்தின் நாலு எட்டு பன்னிரெண்டாம் வீடுகளை நம்ம குறிக்கக்கூடிய அமைப்பு இந்த இந்த மிதுனம், இந்த காற்று லக்கணத்தில் இருக்கிறவங்களுக்கு இதெல்லாம் எக்ஸ்பெக்ட் ஆகும். அப்போ இவர்களுக்கெல்லாம் குரு ப இந்த குரு பலன் என்பது வீடு, நிலம் வாங்கல், சேமிப்பு விஷயங்கள் இருந்தாலும் வண்டி வாகனங்கள் போக்குவரத்தில் மிகுந்த கவனத்தை நீங்கள் கையாண்டால் உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. நெக்ஸ்ட் அடுத்தாவது அடுத்ததாக நீர் வீடு. நீர் வீட்டுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா என்ன இருக்கும்? இந்த குருவானது மூணு ஏழு பதினொன்று என்ற இன்ப திரிகோண ஸ்தானத்தில் இருக்கும். இவர்களெல்லாம் பார்த்தீங்கன்னா வீடு நிலம் வாங்கினதுல கொஞ்சம் ட்ரபிள்னஸ் பண்ணும். மற்ற விஷயத்தில் பார்த்தீங்கன்னா குடும்ப வாழ்க்கை சூழ்நிலை எவ்வளோ பிரச்சனை பிரிவுகள் இருந்தாலும் இதிலிருந்து மேம்படும். அதாவது ஒரு கிரகத்தை எடுத்து பலன் கூறும்போது இந்த பலன் என்பது ராசி மானத்தில் இது பொதுவான பலன்கள். எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இது முப்பது டிகிரி விட்டு முப்பது டிகிரிக்குள்ள உள்ள நுழையும் போது இந்த குரு வந்து இங்கே என்டர்டைன்மெண்ட் ஆகும்போது நம்ம இந்த குரு பெயர்ச்சி எடுத்துரும். இது தனி மனித வாழ்க்கை ஜாதகத்தில் உங்களுக்கு அவ்வாறு அமையப்போவது இல்லை. உங்களுடைய இது வந்து பொது பலன்கள். பொதுவாக குரு என்பது சுபகிரகம், கால்வாசி துன்பம். ஆகையினால் உங்களுக்கு வந்து குரு திசை, குரு புத்தி, குரு அந்தரங்கம் நடக்கும் பொழுது இந்த பலன்கள் எல்லாம் நடைமுறையில் இருக்கும். பொதுவாக குரு திசை என்னும் முற்பகுதி உங்களுக்கு சுபத்தை கொடுத்தால் பிற்பகுதியில் உங்களுக்கு வந்து எதை சார்ந்த உங்கள் விஷயத்தில், அதாவது உங்கள் குடும்ப வாழ்க்கையில் சந்தோஷமாக இருந்தால் பிற்பகுதி வந்து அதில் பொருளாதார ரீதியாக தடைப்படுறதுக்கு உண்டான வழிமுறையில இருக்கும். ஆகையினால் எந்த ஒரு கிரகமும் நன்மையான கிரகமும் தீமையான கிரகமும் இல்லை. அது வாங்கக்கூடிய பாவச்சாரத்தின் அடிப்படையில் தான் நமக்கு நன்மை தீமைகளை அடையக்கூடிய அமைப்புகள் இருக்கும். நன்றி, வணக்கம்.